Tenaliraman கதைகள் தொண்ணூத்தஞ்சு. சிறிய ஆயுதம். விஜயநகர அரண்மனையில் ஒரு நாள் அரசர் Krishna Devarayar ஒரு வித்தியாசமான சவாலை அறிவித்தார். மிகச்சிறிய பொருளை மிக பெரிதாக காட்ட முடியுமா என்றார். அரசவையில் இருந்தவர்கள் பலவிதமான யோசனைகளை சொன்னார்கள். ஒருவர் ஒரு சிறிய கல்லை காட்டி, இது பெரிய மலைக்கு விதை என்றார். மற்றொருவர் ஒரு விதையை எடுத்துக்காட்டி, இதிலிருந்து பெரிய மரம் உருவாகும் என்றார். ஆனால் அரசர் திருப்தி அடையவில்லை. அப்போது தெனாலிராமன் எழுந்தான். அவன் கையில் ஒரு சிறிய ஊசி இருந்தது. அரசே, இதுவே உலகின் மிகப்பெரிய ஆயுதம் என்றான். அரசவையில் சிரிப்பு எழுந்தது. அரசர் கேட்டார், ஒரு சிறிய ஊசி எப்படி மிகப்பெரிய ஆயுதமாகும்? தெனாலிராமன் அமைதியாக சொன்னான், அரசே, ஊசி இல்லாமல் துணி தைக்க முடியாது, துணி இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. அதனால் ஊசி மனித வாழ்வை காக்கும் ஒரு பெரிய ஆயுதம். அரசர் ஆச்சரியப்பட்டார். அப்போது ஒரு மந்திரி, இது தவறான விளக்கம் என்றார். தெனாலிராமன் உடனே அந்த ஊசியை அரசரின் கையில் வைத்து, இது சிறியது போல தோன்றலாம், ஆனால் தவறாக பயன்படுத்தினால் அரசரின் உயிரையே காயப்படுத்தும். அதனால் இது மிகப்பெரிய ஆபத்தான ஆயுதமும் தான் என்றான். அரசவையில் அமைதி நிலவியது. அரசர் சிரித்தபடி, சிறியதை பெரியதாகவும் பெரிய ஆபத்தாகவும் நீ தெளிவாக காட்டிவிட்டாய் என்று கூறி தெனாலிராமனை பாராட்டினார். நீதி. சிறியதுதானே என்று அலட்சியப்படுத்துவது மிகப்பெரிய ஆபத்தாக மாறலாம். நம்ம ஒருத்தர் தானே சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது சேனலுக்கு பெரிய ஆபத்தாக மாறலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அப்படியே நினச்சாங்கன்னா சேனல் வளரவே வளராது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.